தமிழொலி நேயர்களுக்கு வணக்கம். மட்டக்களப்பில் பிள்ளையானின் ஆதரவுடன் பாடசாலை மாணவிகள் வன்புணர்வு. 22 பேரால் தவறான செயற்பாட்டிற்குள்ளான மாணவிக்கு வந்த மர்ம தொலைபேசி அழைப்பு. வெளியான பகீர் தகவல்கள் விரிவாக பார்க்கலாம். மொனராகல தடமல்வில பிரதேசத்தில் தகாத முறைக்குட்படுத்தியதாக கூறப்படும் 16 வயது மாணவிக்கு மர்ம அழைப்பு ஒன்று வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் போலீஸ் தலைமையகத்தின் போலீஸ் அத்தியட்சகர் தாம் என கூறி மாணவியை அழைத்து வாக்குமூலம் பெற முயற்சிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவரது பெற்றோர் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீஸ் தலைமையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் மேலும் 4 பாடசாலை மாணவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை 22 ஆகும். அவர்களில் 15 பேர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பிரிவில் வைக்கப்பட்ட நிலையில் 3 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். சம்பவத்தை ஆதரித்த பெண்ணொருவரையும் மேலும் 3 மாணவர்களையும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் மட்டக்களப்பில் பிள்ளையானின் ஆதரவுடன் பாடசாலை மாணவிகளை வன்புணர்வு செய்யும் காமுக ஆசிரியர் குறித்து நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் எம்பி அம்பலப்படுத்தியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி செயலகத்தின் உத்தரவை புறக்கணித்து செயல்படும் பிள்ளையானின் கட்சி அமைப்பாளர்களில் ஒருவரான மட்டக்களப்பில் உள்ள முன்னணி தேசிய பாடசாலையொன்றின் ஆசிரியர் செய்யும் துஷ்பிரயோகம் தொடர்பான குற்றத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். மாணவியொருவரை துஷ்பிரயோகம் செய்து வரும் குறித்த ஆசிரியர் பிள்ளையானின் அரசியல் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சட்டத்திற்கு அப்பால் சென்று போலீசாரை செயல்பட விடாமல் தடுக்கும் அளவுக்கு அவர் பலமாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட ஆசிரியர் பள்ளி மாணவியை துஷ்பிரயோகம் செய்துவது தொடர்பாக அந்த மாணவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து சந்தேக நபரான ஆசிரியர் உடனடியாக கைது செய்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜூலை 12ஆம் தேதி ஜனாதிபதி செயலகம் போலீசாருக்கு செய்தி அனுப்பியது.
எனினும் இன்று வரை போலீசார் அவரை கைது செய்யவில்லை. சந்தேக நபர் வழக்கறிஞர் மூலம் சரணடைவார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அது காவல்துறையின் கடமை அல்ல. சந்தேக நபர் பிள்ளையான் கட்சியின் அமைப்பாளர் என்று பகிரங்கமாக கூறுகிறார். அதேவேளை குறித்த பாடசாலையில் கலைப்பிரிவில் 2 மாணவிகள் உள்ளார்கள். ஒரு மாணவி வராத போது நான் சொல்வது போல நீ நடந்துக்காவிட்டால் உனக்கு இன்னும் பிரச்சினை வரும் என விரட்டுவதாக பாதிக்கப்பட்ட மாணவி தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு தலையிட்டு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்துமாறு பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த அறிவித்துள்ளார். இதில் குறிப்பிட்ட ஆசிரியர் மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் உயர்தர தேசிய பாடசாலையில் சித்திர பாடம் நடத்தும் ஆசிரியராக பணிபுரிவதாகவும் அவரது அரசியல் பலத்தை பயன்படுத்தி மாணவிகளை தனது காமுக நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இயக்குனர் பிரணீதா வர்ணகுலசூரிய தென்னிலங்கை ஊடகம் ஒன்றின் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறித்த மாணவி நேரடியாக ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதிய பின்னரே துஷ்பிரயோக சம்பவம் அம்பலத்திற்கு வந்ததாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இயக்குனர் பிரணீதா வர்ணகுலசூரிய தெரிவித்துள்ளார். அதேவேளை தனமல்வில பாடசாலை மாணவி கூட்டு வன்புணர்வு தொடர்பாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் 22 பேர் கைதாகியுள்ள நிலையில் இவ்விடயமும் பேசு பொருளாகியுள்ளது. இது தொடர்பில் சரியான நடவடிக்கை எடுக்குமாறும் அரசாங்கத்துக்கு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி நியூஸ் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.